என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்றி இருபதாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வீரவணக்கம் செலுத்தினார்.
தமிழீழ விடுதலை களத்தில் வீரமரணமடைந்த போராளி திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினத்தையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய மாவட்டம் சார்பில் வடலூரில் திலீபனின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல செயலாளர் ராஜ்குமார், கடலூர் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் கௌசல்யா, மாநில பொறுப்பாளர் ஜான்சன், குறிஞ்சிப்பாடி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் இளையராஜா ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தர், வடலூர் நகர செயலாளர்கள் கண்ணன், தங்க ஜோதிமணி, கார் சசி, பங்கு சுரேஷ், நகர துணை செயலாளர் நந்தகுமார், ராஜ்குமார், பாலா, செழியன், கார் அருண், சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி கடலூர் மாவட்டம் வடலூரில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் கடலூர் மாநகராட்சி துணை மேயரும் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளருமான தாமரை செல்வன், கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் விசிக மாநில பொறுப்பாளர் ஜான்சன், குறிஞ்சிப்பாடி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் இளையராஜா, மகளிரணி கடலூர் மாவட்ட செயலாளர் கௌசல்யா, வடலூர் நகராட்சி விசிக இருபத்தி ஆறாவது வார்டு உறுப்பினர் ஜெயபிரதா, சுரேஷ், இருபத்தி ஐந்தாவது வார்டு உறுப்பினர் உஷா நந்தகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தர், வடலூர் நகர செயலாளர் ஜோதிமணி, கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி வேலூர் மாநகர மாவட்டம் மற்றும் வேலூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மகளிர் மாநாட்டிற்கான துண்டு பிரசுரங்கள் பேருந்து நிலையத்தில் உள்ள பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. வேலூர் தொகுதி செயலாளர் விஜயசாரதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநகர மாவட்ட செயலாளர் வேலூர் பிலிப், கிழக்கு மாவட்ட செயலாளர் கோட்டி என்கிற கோவேந்தன், மாவட்ட துணை செயலாளர் இளங்கோ, வேலூர் தொகுதி துணை செயலாளர் அமல்ராஜ், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் வையாபுரி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாஃபர், பகுதி துணை செயலாளர் சிவராஜ், மூன்றாம் பகுதி செயலாளர் வழக்கறிஞர் இளையராஜா, மண்டல துணை செயலாளர் சஜின்குமார், சமூக நல்லிணக்க பேரவையின் அமைப்பாளர் விமல்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நமது தேசிய தலைவர் இளம் புரட்சியாளர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மது மனித சக்தியை அழிக்கிறது, மனித மூளை அழிக்கிறது, மனிதர்களை அழிக்கிறது. எனவே மதுவை ஒழிக்க வேண்டும் என்று வருகிற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறார். அந்த மாநாடு குறித்த துண்டறிக்கையை இன்று வேலூர் மாநகரம் மற்றும் வேலூர் கிழக்கு மாவட்டம் இணைந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு மதுவினுடைய தீமைகளை விளக்கி இந்த மகளிர் மாநாட்டை குறித்த தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கும் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கிறோம். இதன் மூலம் பொதுமக்களுக்கு மது இந்த நாட்டிற்கும் மனித குலத்திற்கும் தீங்கான ஒரு பொருள், போதை என்பதும் மனித வளத்தை அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி என்பது ஆபத்து என்பதையும் இந்த நாடு உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வருகிற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு ஒருங்கிணைக்கப்படுகிறது என்பதை தெரிவித்து இன்றைக்கு பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறும் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கான பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி விழுப்புரம் மேற்கு மாவட்டம் சென்னகுணம், கண்டாச்சிபுரம், சொரையப்பட்டு, திருக்கோவிலூர், அத்தாண்டமருதூர், எடையார், திருவெண்ணைநல்லூர், மேலமங்கலம், ஆனத்தூர், சித்தானங்கூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் விடுதலை செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மேலிட பொறுப்பாளர்கள் விடுதலை செழியன், சேரன், ஜெயந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு துண்டு பிரசுரங்களை வழங்கி மாநாட்டு தீர்மானம் குறித்து விளக்கி பேசினர். இந்நிகழ்ச்சியில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அழகம்மாள், ஒன்றிய செயலாளர்கள் முருகேசன், பழக்கடை முருகன், நாகேஸ்வரராவ், காசிநாதன், இளவரசு, அறிந்தவன், வடிவேலன், நகர செயலாளர்கள் சத்யதாஸ், தயா செந்தில், மனோகரன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட துணை செயலாளர் அமுதா, ஆலயம்மாள் ராணி, அனிதா, தீபா, தமிழ்செல்வி, முருகவேணி, மாநில துணை செயலாளர் தமிழ் நிலவன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாவட்ட நிதி செயலாளர் அருணாச்சலம், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ், மாநில துணை செயலாளர் கண்ணாயிரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மார்க்கெட் பகுதியில் தாம்பரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பொறியாளர் சாமுவேல் எபினேசர் தலைமையில் பொதுமக்களுக்கு மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊடக பிரிவு முதன்மை செயலாளரும் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினருமான பனையூர் மு. பாபு மற்றும் ராஜ்குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் மகளிரணி மாவட்ட செயலாளர் பூவிழி, மாநில துணை செயலாளர் ரூபா காந்தா, தாம்பரம் மாநகர மகளிர் அணி பொருளாளர் மகேஸ்வரி மற்றும் தாம்பரம் மாநகர தொகுதி மாவட்ட நகர வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வழி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வரும் முப்பதாம் தேதி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்ள வருகை தரவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்தும், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது.
இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் தாமரை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், மாநில அமைப்பு செயலாளர் அப்துல் நாசர், முன்னாள் மாவட்ட செயலாளர் பால அறவாழி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், மாநில நிர்வாகிகள் செயலாளர் சந்தனகுமார், நகர துணை செயலாளர் மாரிவளவன், நகர இணை செயலாளர் சரித்திரன், புவனகிரி செயலாளர் சர்தார் ஹான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை ஒட்டி மாநாட்டிற்கான விழிப்புணர்வு துண்டறிக்கையை சிதம்பரம் அருகே உள்ள பரங்கிப்பேட்டை பேரூராட்சி பகுதியில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் துணை செயலாளர் செல்வி முருகன் தலைமையில் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்வொளி கலந்து கொண்டு பொதுமக்களிடையே துண்டு பிரசுரத்தை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இதில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் நாகராணி, விஜயலட்சுமி, சித்ரா, இந்திரா காந்தி, பரங்கிப்பேட்டை நகர செயலாளர் சரிதா, காந்தா, எஸ்தர், சத்யா, அனிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை ஒட்டி தென்காசி தெற்கு மாவட்டம் செங்கோட்டை ஒன்றியம் மேலப்புதூர் பிள்ளையார் கோவில் தெருவில் மக்கள் சந்திப்பு தெருமுனை கூட்டம் நடைபெற்றது. வணிகர் அணி மாநில துணை செயலாளர் மோசர்ஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநாடு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டு பெண்களுக்கு மாநாட்டு துண்டறிக்கைகள் வழங்கப்பட்டது. இக்கூட்டத்தில் விசிக மேலிட பொறுப்பாளர் சஜன் பராஜ், நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வர்க்கீஸ் ஆகியோர் கலந்து கொண்டு மாநாடு குறித்து விளக்க உரையாற்றினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன், மகளிரணி மாவட்ட பொருளாளர் வெற்றி செல்வி சுப்பிரமணியன் மற்றும் விசிக நிர்வாகிகள் ரமேஷ், கமல்துரை, அரசு, எஸ்ரா, விவேக், தேவதாஸ், பண்டாரம், பால்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் மரப்பாலம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து ஆலோசித்தனர். இக்கூட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் எஸ் எம் சாதிக் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை ஒட்டி ஈரோடு கிழக்கு மாவட்ட இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் விஜயன் தலைமையில் Erode Marapalam, Naal road, Thirunagar colony, P B Agraharam ஆகிய பகுதிகளில் ஈரோடு மாநகராட்சி பகுதிகளில் உட்பட தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இதில் ஈரோடு ஒன்றிய செயலாளர் சரண், மாவட்ட பொருளாளர் சூளை கென்னடி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஈரோடு மாநகர செயலாளர் அம்ஜத் கான், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ரஞ்சித், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் அரங்க முதல்வன், மாவட்ட துணை அமைப்பாளர் ஆதிவளவன், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் இளையராஜா, ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன், ஈரோடு திருப்பூர் மண்டல துணை செயலாளர் ஜாஃபர் அலி, மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் சிறுத்தை சித்ரா, ஊடக மைய மாநில துணை செயலாளர் பூபதி, ராஜராஜ சோழன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் மாவட்ட அமைப்பாளர் சபிவுல்லா, மாவட்ட அமைப்பாளர் செந்தமிழ் வளவன், மாவட்ட அமைப்பாளர் உதயவளவன், தொகுதி துணை செயலாளர் சதீஷ் கமல், பகுதி செயலாளர் மாரி, சரவணன், பவானி, கண்ணன், சுரேந்தர், மூர்த்தி, பிரகாஷ், ஐஸ்வர்யா, வேலவன், செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு தொடர்பான பரப்புரை கடலூர் மாவட்டம் வரக்கால்பட்டு பகுதியில் சமூக ஊடக பொறுப்பாளர் சிற்றரசன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை ஒருங்கிணைப்பாளர் தலித் செல்வேந்தன், கார்த்தி, விஜி, அருண், அஜித் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் புத்தேரி, திருப்பருத்திக்குன்றம், கீழ்கதிர்பூர் உள்ளிட்ட கிராமங்களில் நூறு நாள் வேலையில் பணிபுரியும் மகளிர்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி மாநாட்டிற்கு திரளாக கலந்து கொள்ளுமாறு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசு தலைமையில் அறிவுறுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் விடுதலை இயக்கம் மாநில துணை செயலாளர் பம்மல் சானவாஸ் கலந்து கொண்டு மாநாடு குறித்து கருத்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு உறுப்பினர் புத்தேரி ரேகா ஸ்டாலின், மகளிர் ஒன்றிய செயலாளர் ஜமுனா கோபி, பொருளாளர் எப்சிபா இமானுவேல், ஒன்றிய துணை செயலாளர் மோனிகா ராஜேந்திரன், ஒன்றிய துணை செயலாளர் சுமிதா அன்பு, ஒன்றிய செயலாளர் Sathya, Kathirpur Gopi, A V R Vinayagan, Putheri Gnanaraj, Kanagaraj, auto Baasha, Pakkupettai மோகன், சாலபோகம் வினோத் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த செயற்குழு கூட்டம் வேலூரில் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மகளிர் விடுதலை முன்னணி மாவட்ட செயலாளர் மலர்கொடி தலைமையில் நடைபெற்றது. மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் வேலூர் பிலிப், மண்டல துணை செயலாளர் சஜின்குமார், கிறிஸ்தவ பேரவையின் மாநில துணை செயலாளர் ஆல்பர்ட் ஜெயராஜ், பகுதி செயலாளர் அபேல் பிரபுராஜ், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் சுதாகர், அஜித் செல்வராஜ், ஜோதிஷ், தமிழ்மணி, விமல்குமார், வெங்கட் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் மதுரை மாப்புப்பாளையம் ஜின்னா திடலில் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் ராணி முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் ரேவதி அழகர்சாமி, ராணி மரியதங்கம், காளீஸ்வரி, எல்லாளன் எட்வின், செல்லையா, மதிமுக மணி, லாரன்ஸ் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இந்நிகழ்வில் மூத்த வழக்கறிஞர் அன்பழகன், ராம்குமார் பாண்டியன், டிபிஐ முத்து, அம்பேத் சீனி, thiruma கணேசன், மேலவாசல் மாரி மற்றும் மகளிர் விடுதலை இயக்க சிறுத்தைகள் சுதா ரவிக்குமார், மீனா, சீதா பிரியா, கவிதா, அழகுமணி, தமிழ்கலி மற்றும் சொக்கையா சிலம்பரசன், முருகன், வினோத் ஆகியோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் வடசென்னை திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் மணலி புதுநகரில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் மணலி விஜயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு தமிழகத்தில் மது மற்றும் போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழித்திட வேண்டும் என உறுதிமொழியேற்றனர். இதில் மாநில அமைப்பு செயலாளர் தமிழினியன் மேலாளர், மாவட்ட செயலாளர் அன்புசெழியன், வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் இளங்கோவன், மாவட்ட துணை செயலாளர் திருமலை, மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். மேலும் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் மணலி பகுதி வட செயலாளர்கள் ராஜ்குமார், ராமு, ராபர்ட், மருது, பாண்டியன், பிரதீப், பிரணேஷ், ராவணன், கார்த்திக் ராஜ், கஜேந்திரன், துணை செயலாளர் எழில்வேலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சியில் முப்பத்து மூன்று வார்டுகள் உள்ள நிலையில் இங்குள்ள குப்பைகளை தூய்மை செய்ய எண்பதுக்கும் மேற்பட்ட ஒப்பந்த துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் நகராட்சி தூய்மை பணி மேற்கொள்ள ஒப்பந்தம் எடுத்த ஒப்பந்ததாரர் தொழிலாளர்களுக்கு உரிய நேரத்தில் ஊதியம் வழங்குவதில்லை என்றும், தொழிலாளர்களின் ஊதியத்தில் பிடித்தம் செய்ய பி எஃப், இ எஸ் ஐ போன்ற பிடித்த தொகைக்கு இதுவரை எந்தவித ஆதாரத்தையும் கொடுக்காமலும் அதனை முறையாக தொழிலாளர் ஆணையத்தில் பணத்தை கட்டாமலும் மோசடி செய்து வருவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர். இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் புகாராக தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து மேட்டுப்பாளையம் நகராட்சியில் துப்புரவு பணி மேற்கொள்ளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துப்புரவு தொழிலாளர்கள் மேம்பாட்டு தொழிற்சங்கம் சார்பில் எண்பதுக்கும் மேற்பட்டோர் துப்புரவு பணிகளை புறக்கணிப்பு செய்துவிட்டு வீடுகளில் கருப்பு கொடியேற்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் அருகே பெருந்தரக்குடி ஊராட்சிக்குட்பட்ட மேப்பலம் கிராமத்தில் தலித் மக்கள் அரசு புறம்போக்கு நிலத்தில் எண்பது வருடங்களாக விவசாயம் செய்தும் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். அவர்களுக்கு மின் இணைப்பு கோரி பலமுறை மனு அளித்தும் இதுவரை பட்டா இல்லாத காரணத்தால் மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது அந்த பகுதியை மனை பிரிவாக மாற்றி வேறொரு நபருக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் பட்டா வழங்கியுள்ளனர். இதனை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அப்பகுதி மக்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் வருவாய்த்துறையினர், வட்டாட்சியர், காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் பட்டாவினை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதில் விசிக நன்னிலம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் மயிலையன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன், விசிக குடவாசல் ஒன்றிய செயலாளர் செல்வன், ஆவண மைய அமைப்பாளர் சந்திரபோஸ் மற்றும் மேப்பளம் கிராம மக்கள் சண்முகம், அன்பு, வீரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் கோபி பேரறிவாளன் தலைமையில் மனு ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் காவல் நிலைய அதிகாரியின் கவனக்குறைவால் கடந்த இருபத்தி நான்காம் தேதியன்று காவல் வாகனம் அரசு பள்ளி மாணவன் சதீஷ் என்பவர் மீது மோதியதில் மாணவனின் இடது கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு பலத்த காயத்துடன் தனியார் மிதுனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும், சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மாணவனின் பெற்றோர்களை மிரட்டி வழக்கை வாபஸ் வாங்க கூறுகிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்களுடன் விசிக சார்பில் கலைச்செல்வி, அம்பேத் வளவன், காவல் கிணறு மதன், ராஜன், மனோசாது, ராஜா சிங், சோனியா, கார்த்திகா, இமானுவேல், சகாயதாஸ், மகேஸ்வரன், நாஞ்சில் துரை, ஆத்தியடி தர்மராஜ், முத்துராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இருபத்தி நாலாம் தேதி ஸ்கூலுக்கு போயிருந்தேன். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் நாலரை மணி அளவில் டீச்சர் ஃபோன் பண்ணாங்க. எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பையன் எப்படி அடிபட்டு இருக்கான், நீங்கள் வந்து வாங்கன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் அழுதாங்க. நான் அந்தால மிதுனா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன டீச்சர் வர சொன்னாங்க. நான் அங்கே போயிருக்கம்போ எனக்கு பையன் இடது கால் ஒடிஞ்சு அப்படி திருங்கி தொங்கிட்டு இருந்து அதை பார்த்து அழுதுட்டு இருந்தேன். டாக்டர்ஸ் எல்லாம் அவனை தூக்கி கொண்டு ஃபஸ்ட் எய்டு பண்ணி அதுக்கப்புறம் நாகர்கோயிலுக்கு விட்டாங்க ஸ்கேன் எடுக்கிறதுக்கு. ஸ்கேன் எடுத்து எடுத்துட்டு திரும்ப வந்து நைட்டு அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் போலீஸ்காரவங்க அங்கே வந்து நின்றுட்டு எங்களை நல்லா சத்தம் போட்டாங்க, உன்னால் முடிஞ்சதை பாருமா, என்ன பண்ணணுமோ பண்ணி பாரு அப்படின்னு. ஆனால் எங்கள் மாமியாரும் என்னோட அம்மாவும் போலீஸ்காரவங்கள சும்மா சத்தம் போட்டாங்க. அது ஏன்னா பிள்ளைய நீ இப்படி அடித்து போட்டு போயிட்டியே, உனக்கு பிள்ளையா இருந்தா நீ சம்மதிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வா போன்னு பேசினதுக்கு அவங்க நல்லா கோவப்பட்டு உன்னால் பண்ண முடியாத பண்ணுமா, கேஸ் கொடுக்கணுமா கொடுத்து பாரு, என்ன பண்ணணும் பண்ணி பாரு, எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா திட்டினாங்க. மறுநாள் காலையில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். அதுக்கு எந்த ஒரு இதுவுமே அவங்க ஆக்ஷன் எடுக்கலை. திரும்ப இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு, எந்த ஒரு இதுவுமே ஆக்ஷன் இல்லை.
பையனுக்கு என்ன எப்படி எப்படி அடிபட்டாது சொல்லுங்க.
பையன் டீச்சர்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கான். அவங்க வந்துட்டு ஆமாம், பஸ் ஸ்டாப்பில் நின்று பேசிகிட்டு இருந்திருக்கான். பேசிட்டு சரி மிஸ் நான் பாய், நான் வீட்டுக்கு போ போகிறேன்னு சொல்லிட்டு அவன் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு காலு தான் எடுத்து வச்சுருந்துருக்கான். அப்போ நான் வந்தது போலீஸ் வண்டி. வ வந்தவங்க ஒரே ஏற்ற ஏற்றிட்டு போயிட்டாங்க. போய் ஐம்பது மீட்ரு தள்ளி அங்கே போய் நிறுத்திருக்காங்க. டீச்சர்ஸ் எல்லாம் சத்தம் போட்டு அதுக்கப்புறம் அந்த போலீஸ் வண்டியில் அவனை ஏற்றலை. இன்னொரு ஆட்டோவை பிடிச்சிட்டு வந்து டீச்சர்ஸ் எல்லாம் ஆட்டோவில் ஏற்றிருக்காங்க. ஆனால் போலீஸ்காரவங்க வந்து டீச்சரை கூட வண்டியில் ஏற விடாமல் எனக்கு பையனை மட்டும் ஆட்டோவில் போட்டு ஒடிஞ்ச காலோட அனுப்பி எனக்கு பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு பையன் எவ்வளோ துடி துடிச்சிருப்பான்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.